الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، ولا عدوان إلا على الظالمين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்விடம் அவரும் கிருபையினால் நம் ரமதானுடைய மாதத்தை அடைந்தவர்களாக மற்றும் நம்முடைய முழு முயற்சியை கொண்டு இந்த மாதத்தில் செய்யக்கூடிய இந்த அமல்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக அல்லாஹு தஆலா இந்த அமலுக்கும் ஏனைய எல்லா அமல்களுக்கும் அல்லாஹு தஆலா ஈருலகிலும் சிறந்த கூலியை நமக்கு கொடுத்தருள்வானாக. கணித்துக்கூறிய அல்லாஹின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக அல்லமனி அல் உஷ்ருல் அஹீர் என்று சொல்லக்கூடிய புத்தகத்திலிருந்து பாடங்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். திருக்குர்ஆனுடைய கடைசி 3 ஜுஸ்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தவை என்ற பாடத்தில் நாம் இன்று பார்க்க இருக்கக்கூடிய சூரா சூரத்து தக்வீர். சூரத்து தக்வீர் திருக்குர்ஆனுடைய 81வது சூறாவாக இருக்கின்றது. இது மக்கிய சூறாவாக இருக்கின்றது. இதில் 29 வசனங்கள் இருக்கின்றன. தக்வீர் என்பது சுருட்டுவதற்காக, சுருட்டுதல் என்று சொல்லப்படும் ஒரு பொருளை சுருட்டி வைப்பதற்காக சொல்லப்படக்கூடியது தக்வீர். அப்போ இந்த சூரத்து தக்வீர் பொதுவாக மக்கி சூறாவை பற்றி நாம் அறிந்தோம். மக்கி சூரா என்பது மக்காவில் இறக்கப்பட்ட சூரா அல்லது ஹிஜ்ரத்துக்கு முன்னால் இறக்கப்பட்ட சூறாவில் அதிகப்படியாக சொல்லப்படக்கூடிய விஷயம் மூன்று. ஒன்று, தௌஹீதை பற்றியும் ஏகத்துவத்தை பற்றியும் சொல்லப்படும். இரண்டாவது, நபித்துவத்தை உண்மைப்படுத்துவதற்காக அத்தாட்சிகளையும் மற்றும் சில முந்திய சமுதாயத்துடைய நிலைமையும் அவர் நிராகரித்தக்கூடிய விஷயங்களை சொல்லப்படும். மூன்றாவது, மறுமை நாளில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை பற்றி சொல்லப்படும். ஆக இந்த தக்வீர் என்பது அந்த நாளில், மறுமை நாளில் சூரியன் ஒளி இல்லாதாக சுருட்டப்படும் பொழுது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இங்கு சூரா கூறுகின்றான். இத ஷம்சு குவ்விரத், சூரியன் அந்த நாளில் சுருட்டப்படும் பொழுது. பிறகு இதன் நுஜூமுன் கதரத், நட்சத்திரங்கள் ஒளியிழந்து உதிர்ந்து விடும் பொழுது, மலைகள் பேர்க்கப்படும் போது என்ற அல்லாஹு தஆலா அந்த மறுமை நாளை பற்றி வர்ணிக்கின்றான். ஆக இந்த சூறாவில் நாம் பெறக்கூடிய படிப்பினை அல்லது இந்த சூரா நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய முதல் விஷயம், மனிதன் குறிப்பாக நாம் ஓதும் பொழுது, இந்த சூறாவை ஓதும் பொழுது, இந்த சூறாவுடைய 10வது ஆயத்தை பார்க்கும் பொழுது, வைத சுஹுஃபு நுஷிரத், எப்பொழுது பட்டோடைகள் விரிக்கப்படுமோ, நாம் அனைத்து விஷயங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயமும் ஏடுகளில் எழுதப்படுகின்றது, பட்டோடுகளில் எழுதப்படுகின்றது. எப்பொழுது அது விரிக்கப்படுமோ மறுமை நாளில் மனிதனுக்கு முன்னால் அந்த ஆயத்தை கொண்டு நாம் சிந்திப்பது, எப்பொழுதெல்லாம் இந்த ஆயத்தை நான் ஓதுகின்றேனோ அந்த நேரம் மறுமை நாளை பற்றி நாம் சிந்திப்பதும், பிறகு அந்த ஏடுகளில் நான் விரும்பக்கூடிய விஷயத்தை பார்ப்பதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக என்னென்ன முயற்சி செய்ய வேண்டும் என்றோ செய்ய வேண்டும். ஏனென்றால் மனிதன் மறுமை நாளில் அல்லாஹ்விடம் அந்த ஏடுகளை பெறும் பொழுது விரும்பக்கூடியது என்ன? என்னுடைய சஹீஃபில், என்னுடைய ஏடுகளில் நல்ல விஷயத்தை நான் பார்க்க வேண்டும் என்று விரும்புகின்றான். அப்போ இந்த நாட்களில் இந்த உலகத்தில் அதற்காக நல்ல அமல்களை செய்து கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய ஏடுகளில் நல்ல விஷயங்களை நாம பார்க்க விரும்புகின்றோம் என்றால் இந்த உலகத்திலே நல்ல அமல்கள் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் நமக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது இந்த உலகத்தில் நாம் அமல்களை செய்வதற்காக. ஒமல்லதி அக்ரஹு அத்ருக்குஹு, எந்த ஒரு விஷயத்தை நாம அந்த ஏடுகளில் பார்க்க விரும்பவில்லையோ, வெறுக்கின்றோமோ, அந்த ஏடுகளில் எழுதப்படக்கூடிய ஏடுகளில் நாம் பார்க்க வேண்டாம் என்று நாம் விரும்புகின்றோமோ அந்த விஷயத்தை இந்த உலகத்தில் நாம் விட்டுவிட வேண்டும். நாளை, ஏனென்றால் நாளையின் மறுமை நாளில் நாம் எதை முற்படுத்துகின்றோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். இதுதான் சூரத்துல் தக்வீருடைய 14வது ஆயத்தில் சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா கூறுகின்றான், அலிமத் நஃப்சுன் மா அஹ்தரத், ஒவ்வொரு ஆத்மாவும் தான் கொண்டு வந்ததை அறிந்து கொள்ளும் என்று ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். அப்போ மறுமை நாளில் நம்முடைய ஏடுகளை நாம் விரும்பியது போல நாம் பார்க்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் நாம் அமல் செய்து அந்த ஏடை நாம அமல்களாக நிரப்பிட வேண்டும். அதே போல மறுமை நாளில் தவறான விஷயங்கள் மற்றும் நமக்கு அங்கு இழிவுபடுத்தக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கக்கூடாது என்று நாம் விரும்பினோம் என்றால் இதிலிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வாய்ப்பு இருக்கின்றது. இதற்காக தான் சுப்ஹானல்லாஹ் ஷேக் அப்துல் ரஸாக் அல் பதர் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் ஒரு முறை ஒரு சம்பவத்தை தெரியப்படுத்தினார்கள். சலஃபு சாலிஹீன்களில் ஒருவர் தன்னுடைய நஃப்ஸிடம் கேட்டார்கள், நஃப்ஸே நீ என்ன விரும்புகின்றாய்? அப்போ சூரத் அவர்கள் ஆயத்தை ஓதும் பொழுது சொர்க்கத்துடைய நிஅமத்துகளையும் அருட்கொடைகளை பற்றி அவர்கள் படித்தார்கள். அப்போ அந்த நஃப்ஸு கூறியது, இந்த இடத்தில் இந்த சொர்க்கம் எனக்கு வேண்டும். அதே போல நரகத்தை பற்றியும் அதில் இருக்கக்கூடிய தண்டனைகளை பற்றி படிக்கும் பொழுது நப்சு கூறியது, இந்த இடத்திலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லும் பொழுது சலஃபு சாலிஹீன் தன்னுடைய நப்சை அவர் குறியிட்டு கூறினார், நப்சே, இந்த உன்னுடைய விருப்பம் இன்னும் நேரம் இருக்கின்றது உன்னுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்து கொள்வதற்காக. ஆக இந்த நேரத்தில் உனக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உலகம், இந்த உலகத்தில் நீ விரும்புவதற்கு, நீ எந்த விஷயத்தை மறுமையில் விரும்புகின்றாயோ அதற்காக நீ அமல் செய்து கொள்வாயாக என்று சலஃபு சாலிஹீன் தன்னுடைய நப்சை அவர்கள் குறிப்பிட்டு கூறினார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, நாமும் நம்முடைய சஹீஃபா மற்றும் ஏடுகளில் மறுமையில் பெறக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதை மீறி நாம் ஈமான் கொண்டுதான் நாம் முஸ்லிம்களாகவும் நாம் அமல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். தவறான விஷயத்திலிருந்து நாம் தவிர்த்து கொண்டிருக்கின்றோம் முடிந்தளவுக்கு. அந்த விஷயம் ஏடுகள் நம்முடைய கையில் கொடுக்கப்படும் பொழுது நல்ல விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும் என்றால் இந்த நேரத்தில் இந்த துனியாவில் நாம் அமல்களை செய்து அதை முழுமைப்படுத்த வேண்டும், முற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் எதை முற்படுத்தினோமோ அதை தான் நாம் பெறக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இரண்டாவது உபதேசம், இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேதங்களை மறுத்தவர்களை பற்றி கூறும் பொழுது வேதத்தை கொண்டு வந்தவர் எப்படிப்பட்ட ஒரு நபி என்றால் 40 வருடம் அவர்களுடன் வாழ்ந்து அவர்களில் வாயால் அவர்களை புகழக்கூடிய நிலைமை இருந்த அவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை தன்னுடைய கண்களால் பார்த்து அமானிதர், இவர் அமானியத்தை பேண காக்கக்கூடியவர், இவர் பொய்யே சொல்ல மாட்டார், உண்மையை சொல்லக்கூடியவர் என்று ஒட்டுமொத்த ஊரே இது சாட்சி கூறக்கூடிய நிலைமையில் குர்ஆன் கொண்டு வரும் பொழுது அவர்களை பொய்யன், அவர் சூனியவாதி, அவர் பொய்யான விஷயங்களை கூறினார் என்று, இதெல்லாம் ஷைத்தானுடைய வார்த்தைகள் என்று மக்களை திசை திருப்பினார்கள். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் தனக்காக ஒரு பொய்யை சொல்லாதவன் எப்படி அல்லாஹுடைய வார்த்தைகளிலும் அல்லாஹுடைய கலாமை அவனுடைய மார்க்கத்தை பற்றி விஷயத்தில் பொய் சொல்ல முடியும்? தனக்காக பொய்யே சொல்லாமல் அவர் உத்தமனாக வாழ்ந்த அந்த சமுதாயம் அவர்களுக்கு சாட்சி கூறியது. எப்படி இப்படிப்பட்ட ஒரு மாமனிதன் குர்ஆன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பொய் சொல்லியிருப்பார் என்று அவன் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளான். அதனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 26வது ஆயத்தில் கேட்கின்றான், ஃபைன தத்ஹபூன், நீங்க எங்கு செல்கின்றீர்கள்? நீங்கள் வழியை விட்டு, நேரான வழியை விட்டு நீங்கள் எங்கு செல்கின்றீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கின்றான். ஆக மனிதன் கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறை படித்தால் என்றால் கண்டிப்பாக அவர் கொண்டு வந்த விஷய சத்தியமானதும் அல்லாஹு தஆலாவில் தரப்பில் தான் கொடுக்கப்பட்டது என்று அவன் அவருடைய வாழ்க்கையை கொண்டு அறிந்து கொள்வான்.
ஆக இந்த விஷயத்தில் நாம் அறிந்து கொள்வது அன்புக்குரிய தாவா பணி என்பது மக்களுக்கு உபதேசமோ அல்லது எடுத்து உரைப்பதோ அல்ல நல்ல விஷயங்களை எடுத்து வைப்பது என்பது நம்முடைய பண்புகளை கொண்டுதான் அது முழுமைய மக்களுடைய மனதில் பதிகின்றது. இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். கடைசியாக இந்த சூறாவில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் எவ்வளவு 29வது ஆயத்தில் وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. ஆயினும் அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் நாடினால் நீங்கள் நல்லுபதேசம் பெற நாடினாலன்றி நீங்கள் நல்லுபதேசம் பெற நாடமாட்டீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறார். அப்போ நாம என்ன பிளான் செய்தாலும் இந்த உலகத்தில் என்ன நமக்குடைய வேலைகளுக்கு என்னென்ன நேரத்தை நாம ஏற்படுத்தி செய்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடினால்தான், அவனுடைய நாட்டமின்றி நம்மால் எதுவுமே செய்ய முடியாது. நாம் விரும்பக்கூடிய, நாம் நினைக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் அல்லாஹ் நாடினால்தான் நடக்கும். அன்புக்குரியவர்களே, இந்த விஷயத்தை நான் நினைவு கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய நாட்டமின்றி எந்த ஒரு விஷயம் இந்த உலகத்தில் நடக்காது, ஏற்படாது. ஆக எவ்வளவு அமல்களை நாம், எவ்வளவு பிளான் நாம் செய்தாலும், இந்தந்த விஷயங்கள் செய்ய வேண்டும், இந்தந்த விஷயங்கள் செய்ய வேண்டும் என்று உலகத்துடைய எவ்வளவு பிளான் ஷெடியூல் நாம் செய்தாலும் அல்லாஹ் என்ன நாடுகின்றானோ அதுதான் நடக்கும் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு சூரத்துல் இன்ஃபித்தார். சூரத்துல் இன்ஃபித்தார் 82வது சூறாவாக இருக்கின்றது. இன்ஃபித்தார் என்பது வெடித்து போதல், வெடிப்பது, வெடிந்து விடுவதற்காக சொல்லப்படுவது. அதேதான் சூரத்து மலைகள் மற்றும் வானங்கள் வெடித்து போகக்கூடிய அந்த நாளை பற்றி ரப்புல் ஆலமீன் யௌமுல் கியாமாவை பற்றி இங்கு கூறுகின்றான். இது மக்கி சூறாவாக இருக்கின்றது. இதில் 19 வசனங்கள் உள்ளன. அல்லாஹு தஆலா வானங்களையும் மற்றும் நட்சத்திரங்களை பற்றி சொல்லப்படும் அவன் கூறிக்கொண்டிருக்கூடிய விஷயங்கள், வானம் பிளந்து விடும்போது, நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழும்பொழுது, கடல் பொங்கி ஒன்றுக்கு ஒன்று அகற்றப்படும் போது, மண்ணறைகள் திறக்கப்படும் பொழுது, அலிமத் நஃப்சுமா கத்தமத் வஅخரத் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதனை பற்றி இங்கு நஃப்ஸை பற்றி கூறுகின்றார். ஆக இந்த சூரா நமக்கு கற்றுத்தரக்கூடிய முதல் படிப்பினை, அல்லாஹு தஆலா மறுமை நாளுடைய நிலைமைகளையும் அதில் ஏற்படக்கூடிய சம்பவங்களையும் பற்றி இங்கு வர்ணித்திருக்கின்றான். அது எந்த நாளில், அந்த மறுமை நாளில் வானம், பூமி மற்றும் நாம் பார்க்கக்கூடிய நட்சத்திரங்கள் அனைத்துமே உதிர்ந்துவிடும், அது ஒளியற்றதாக ஆகிவிடும், முழுமையாக சிதறிவிடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய இந்த திருமறையில் கூறும் பொழுது, மனிதன் அவன் என்ன முற்படுத்துகின்றானோ என்ன பிற்படுத்துகின்றானோ அதை பற்றி நினைத்துக் கொள்ளட்டும். ஆக இந்த சூரா நமக்கு, இந்த ஆயத்து நமக்கு கற்றுத்தரக்கூடியது. ஐந்தாவது ஆயத்து, ஒவ்வொரு ஆத்மாவும் அது எதை முற்படுத்தி வைத்தது என்பதை, எதை பின்னே விட்டு சென்றது என்பதை அறிந்து கொள்ளும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றார். ஆக நாம் என்னென்ன முற்படுத்துகின்றோமோ அதையும் நாம் அறிவோம், எதையெல்லாம் நாம் புறக்கணிக்கின்றோமோ விட்டுவிடுகின்றோமோ அதையும் அறியக்கூடிய அந்த மகத்தான நாளுக்காக நாம் நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக இந்த விஷயம் உபதேசம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் சிந்திக்க வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாவது ஆறாவது ஆயத்தில் மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம், மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம், மனிதனே, கொடையாளனான சங்கமிக்க உன் இறைவனுக்கு மாறு செய்யும்படி உன்னை யார் தூண்டியது? உனக்கு இந்த நிலைமை அவனுக்கு மாறு செய்வதற்காக நீ எப்படி துணிச்சல் கொண்டாய் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கின்றார். ஆக இந்த ஆயத்தில் நாம் பெறக்கூடிய படிப்பினை அல்லாஹு தஆலாவுடைய சகிப்புத்தன்மையும் அவனுடைய கருணையை கொண்டு நாம் ஏமாந்து விடக்கூடாது, அதில் நாம பாராமுகமாக இருந்தக்கூடாது, மற்றும் பாவங்களில் நாம முழுகி இருக்கக்கூடிய விஷயத்தில் நாம சிந்திக்க கடமைப்பட வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சகிப்புத்தன்மையுடையவனாக இருக்கின்றான். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் அறிந்து கொண்டிருக்கின்றான், அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றான். அதற்கு பிறகும் அல்லாஹ் நமக்கு அவகாசம் கொடுக்கின்றான் என்றால் இது அவனுடைய சகிப்புத்தன்மைதான், இது அவனுடைய கருணைதான். ஆக அந்த நேரத்தில் நாம் வெட்கப்பட வேண்டும். பாவங்களை செய்யும் பொழுதும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் பொழுது நாம் வெட்கப்பட வேண்டும். அல்லாஹ்வுக்கு நாம் மாறு செய்கின்றேனே, என்னுடைய ரப்பு என்னிடம் கேட்கும் பொழுது நாளை மறுமை நாளில் உன்னுடைய ரப்புக்கு எதிராக உன்னுடைய ரப்புடைய கட்டளையை புறக்கணிப்பதற்காக எதை தூண்டியது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கும் பொழுது நம்முடைய நிலைமை என்ன இருக்கும், நாம் நம்முடைய அந்த சூழ்நிலை என்ன இருக்கும் என்று சிந்திக்க பார்க்க வேண்டும். ஆக மனிதன் அல்லாஹுடைய சகிப்புத்தன்மையிலிருந்து அவன் ஏமாந்து விடக்கூடாது. பாவங்களை விட்டு வெளியேறி அல்லாஹுடைய கருணையை பெறக்கூடியவனாக அல்லாஹ்விடம் தௌபாவை தேடிய வண்ணமாக நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். கடைசியாக மூன்றாவது இந்த சூறாவில் பெறக்கூடிய கடைசியான நன்மை மற்றும் படிப்பினை, நல்ல அமல்கள், நல்லோர்கள் எவ்வளவு நல்ல அமல்களை செய்தாலும், எத்துணை அமல்களை இந்த உலகத்தில் செய்தாலும் அவர்களுக்கு மறுமையில் அவர்களுக்கு நிஅமத்தும் அவருக்குரிய அஜரும் கூலியும் கிடைத்தே தீரும். அதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது இன்ஷா அல்லாஹ். ஆனால் இந்த உலகத்தில் நல்லோர்களாக இருக்கக்கூடியவர்களும் நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த உலகத்திலும் அவர்களுக்கு அதற்குரிய பலனை அவர்கள் முன்கூட்டியே அவர்கள் பார்ப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மனிதன் சில நேரத்தில் அவன் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்காக செய்தாலும் சில நேரத்தில் அவனுக்கு புகழ் வருகின்றது, அவன் புகழப்படுகின்றான் என்று சொல்லும் பொழுது இது மகஸ்துதியில் வரும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இல்லை, இது அவனுக்கு முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு சுப செய்தியாக இருக்கின்றது. தில்க புஷ்ரல் முஃமின், இது அவனுக்கு இந்த உலகத்திலே ஒரு நன்மாரையும் ஒரு சுப செய்தி சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அவனுக்கு மறுமையில் கண்டிப்பாக அஜர் உண்டு. ஆக நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களுக்கு நல்லோர்களுக்கு இந்த உலகத்திலும் பலனுண்டு. பிறகு பர்சக்குடைய அந்த கபருடைய அந்த வாழ்க்கையிலும் அவர்களுக்கு பலனுண்டு. இந்த நியமத்துகளும் இந்த நல்ல அமல்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும், அவர்களுக்கு சிபாரிசு செய்யும் மற்றும் மறுமையில் அவர்களுக்கு சிறந்த அஜரையும் கூலியும் தேடித்தரக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு பிறகு சூரத்துல் முத்தஃபிஃபீன். சூரத்துல் முத்தஃபிஃபீனை பார்க்கும் பொழுது சூரத்துல் முத்தஃபிஃபீனில் மக்கி சூறாவாக இருக்கின்றது. வசனங்கள் 36 வசனங்கள் இருக்கின்றது. முத்தஃபிஃபீன் என்பது அளவில் மோசடி செய்தல். அளவு கொள்ளும் பொழுது, அளவு பார்க்கும் பொழுது, எடை போடும் பொழுது அதில் மோசடி செய்வதற்கு அதை பற்றி சொல்லப்பட்டது. அப்படி செய்யக்கூடியவர்களுக்கு அழிவு உண்டு, அவர்களுக்கு கேடுதான் என்று ரப்புல் ஆலமீன் இந்த சூறாவில் கூறுகின்றார். ஏனென்றால் ஒரு சமுதாயம் மோசடி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட சமுதாயத்தை அழித்தான். ஆக நமக்கு இந்த சூறாவில் பெறக்கூடிய படிப்பினை, முதல் படிப்பினை, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படி இந்த மார்க்கத்தில் நம்முடைய இபாதத் செய்வதற்காக, அல்லாஹு தாலாவுக்கு இபாதத் செய்வதற்காகவும் நம்முடைய நஃப்ஸை சீர்படுத்திக் கொள்வதற்காக வழியை வகுத்திருக்கின்றதோ, அதே போல இந்த உலகத்தில் மக்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கும் மக்களுடைய அவர்களுடைய தொடர்புகளை சீராக ஆக்கிக் கொள்வதற்காக எல்லா சட்டங்களையும் கொண்டு இருக்கின்றது. அதில் ஒன்று இந்த அளவுகோலில் மோசடி செய்வதும் மற்றும் குறைந்து எடை போடுவது என்பது. இதனால் ஒட்டுமொத்த சமுதாயம் பாதிக்கப்படும், மக்கள் இதனால் பாதிப்பு ஏற்படும். இது மார்க்கம் தடுத்திருக்கின்றது. ஆக தீனுடைய விஷயங்களும் சொல்லி இருக்கின்றது இந்த மார்க்கம், துனியாவுடைய இந்த உலகத்துக்கு தேவையான விஷயங்களையும் கூறியிருக்கின்றது இந்த மார்க்கம். ஆக ஒட்டுமொத்தமான மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒட்டுமொத்தமான வாழ்வுடைய இந்த வாழ்வாதாரத்திற்கு அனைத்து விஷயத்தையும் தெளிவாக காட்டியிருக்கின்றது. இரண்டாவது பெறக்கூடிய பலன் இந்த சூறாவில், யார் இந்த பொருளாதாரத்தில் மோசடி செய்வார்களோ அவர்கள் அஞ்சிக் கொள்ளட்டும், அவர்கள் மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால், இந்த பிரபஞ்சத்துடைய ரப்புக்கு முன்னால் நிற்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இதை சூரத் 6வது ஆயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றார், யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். மக்கள், மனிதர்கள் அல்லாஹுடைய அந்த நாளில், தீர்ப்பு நாளில், கியாமா நாளில் ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் அவன் நிற்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக அவன் இந்த பொருளாதாரத்திலும் மற்றும் இந்த அளவுகோலில் மோசடி செய்வதிலிருந்து அஞ்சிக் கொள்ளட்டும் என்று இங்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு எச்சரிக்கை விடுகின்றான்.
மூன்றாவது நமக்கு பெறக்கூடிய படிப்பினை 14வது ஆயத்தில் கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன், அவர்களுடைய இதயங்கள் பழுது படிவிட்டு விட்டது. அவர்களுடைய இதயங்கள் அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்தவை அவர்களுடைய இதயங்களுக்கு மீது துருவாக பிடிந்து விட்டன என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். அப்போ மனிதன் பாவங்கள் மேல் பாவம் செய்வதனால் அவனுடைய இதயம் துரு பிடித்து விடுகின்றது. பிறகு அவன் நல்ல விஷயத்தை ஹக்கையும் சத்தியத்தையும் அவன் அதை உணராமல் இருந்து விடுகின்றான் பாவத்தின் மேல் பாவம் செய்வதனால். ஆக பாவம் செய்யக்கூடிய விஷயத்திலிருந்து நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். பாவம் நம்முடைய இதயத்தை கருமையாக ஆக்கிவிடுகின்றது, துருப்பிடித்து வைத்திருக்கின்றது. பிறகு நம்முடைய உலகம் மற்றும் மறுமை அழியக்கூடிய நிலைமை ஏற்பட்டுவிடும். கடைசியாக இந்த சூறாவில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம், அல்லாஹு தஆலா இந்த சூறாவில் சொர்க்கவாசிகளுடைய நியமத்துகளையும் அதே போல இந்த சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நியமத்துக்களை நமக்கு தெளிவாக விளக்கமாக கூறியிருக்கின்றான் என்றால் இதில் நாம் முன்னேற வேண்டும், இதில் முந்திக் கொள்ள வேண்டும். இதற்காக அல்லாஹு தஆலா நமக்கு ஊக்குவிக்கின்றான். அதில் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகளும் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நியமத்துகளையும் அல்லாஹு தஆலா எதற்காக வர்ணிக்கின்றான்? நாம் இதை பெறுவதற்காக முற்பட வேண்டும், ஆசை கொள்ள வேண்டும், விரும்பிக் கொள்ள வேண்டும். அதற்கு மேலாக நாம போட்டி போட்டு இந்த சொர்க்கத்தை பெறுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதனால் தான் சொல்லப்பட்டது وَفِي ذَلِكَ فَلْيَتَنَافَسِ الْمُتَنَافِسُونَ. போட்டி, இதனால் இந்த சொர்க்கத்தை பெறுவதற்காக போட்டி போடக்கூடியவர்கள், போட்டி செய்து கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள் போட்டி போட்டு இதை பெறட்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறியிருக்கின்றார். கடைசியாக இந்த சூராவில் சொல்லக்கூடிய விஷயம், மக்கள் இந்த குஃப்ரில் இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவர்கள் என்ன அல்லாஹ்வை பற்றியும் அவனுடைய மார்க்கத்தை பற்றியும் அவனுடைய நபியை பற்றி ஏசினாலும் அவனை பற்றி தவறாக கூறினாலும் சரி, அவர்களுக்கு கடைசியாக நிலைமை என்பது அழிவுதான் இருக்கின்றது. அவர்கள் அழிவுபட்டே தீருவார்கள். ஆக நாம் முஃமின்களாக இருக்கக்கூடியவர்கள் பொறுமையுடன் இருந்து அல்லாஹ்விடம் இதற்குரிய உதவியை தேட வேண்டும். பிறகு எப்பொழுது என்றால் நாம் சொர்க்கத்தில் நல்லோர்கள் சொர்க்கத்தில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் கேட்பார்கள், அந்த காஃபிர்கள் மற்றும் அல்லாஹ்வை நிராகரித்தவர்களை பற்றி அவர்கள் செய்த பாவத்தினால்தான் அவர்கள் நரகத்தில் போடப்பட்டார்கள் என்று ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்வார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் இந்த சூறாவில் பார்க்கக்கூடிய விஷயத்தை நாம் இதை படிப்பினை நம்முடைய வாழ்க்கையை பெற்று நாம் நம்மால் முடிந்தவரை சொர்க்கத்தை அடையக்கூடியவர்களாக நாம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த ரமதானுடைய மாதம் மிக சிறப்புமிக்க மாதமாக இருக்கின்றது. இந்த ரமதானை அடைந்து பாவ மன்னிப்பு தேடாதவன், சொர்க்கத்தை பெறாதவன் அவன் நஷ்டவாளியாக இருப்பான். ஆக இந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் நம்முடைய தொடர்பு மார்க்கத்துடன் அதிகமாக ஈடுபடுத்திக் கொண்டு பிறகு இந்த தொடர்பையே நாம் நம்முடைய மற்ற ரமதான் அல்லாத காலத்திலும் இதனுடைய தொடர்பு நம்ம வைத்து அல்லாஹு தஆலா நமக்கு தௌஃபீக்கை கொடுப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் சொல்லக்கூடிய விஷயத்தை இதை நாம் ஏற்றுக்கொண்டு இதற்குரிய இதை சிந்தித்து இதை அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தல்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.